Veera serial நாளைக்கான எபிசோடில் என்ன நடக்க போகுதுன்னு ஒரு சின்ன ப்ரொமோ ரிவ்யூ பார்க்கலாம் வாங்க. என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மாறன் வள்ளிக்கிட்ட வந்து சொல்லிட்டு இருக்காங்க, அவளுக்கு நான் தான் வேணும் அப்படின்னு நினச்சானா கண்டிப்பாக எனக்காக இருப்பாள், அப்படி இல்லை அப்படின்னா அவ்வளோதான், எல்லாம் முடிஞ்சுது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. அப்போது வள்ளி வந்து சொல்கிறாங்க, நீ தான் வேணும் அப்படின்னு நினச்சிருந்தா அவள் பொண்ணு பார்க்குறப்பவே அதை வேண்டான்னு சொல்லியிருக்கணும்ல, ஆனால் அவள் அதை சொல்லலையே, எனக்கு என்னமோ அவள் உன்னை அவாய்ட் பண்ணுறதுக்காக தான் இப்படியெல்லாம் பண்ணிகிட்ருக்கான்னு தோணுது அப்படின்னு சொல்லும்போது, அத்தை என்ன தண்ணி இப்படிலாம் சொல்லிகிட்ருக்க அப்படின்னு கோவப்படுறாங்க. அப்போது வள்ளி வந்துட்டு, ஏன்டா என் மேலே கோச்சிக்கிறேன், அவன் நடந்துக்கிறத பார்த்தா அப்படி தான் தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் வீராவோட அம்மா வந்துட்டு வீராவை கன்வின்ஸ் பண்ண ட்ரை பண்ணுறாங்க. மேரேஜ்க்கு ஒத்துக்க சொல்லி சொல்கிறாங்க. வீரா ரொம்ப பிடிவாதமாக, எதுக்காக நீங்கள் என்னை எல்லாரும் போட்டு இப்படி டார்ச்சர் பண்ணுறீங்க, நான் தான் கல்யாணம் வேண்டான்னு சொல்லிட்டேன்ல அப்படின்னு சொல்ல, இது என்ன இது, ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கோன்னு சொன்னால் அது டார்ச்சர் ஆகிடுமா அப்படின்னு கேட்குறாங்க. இங்கே பாருங்கள், உங்களுக்கு இந்த வீட்டில் நான் இருக்கிறது பிடிக்கலன்னா சொல்லிடுங்க, நான் இங்கேருந்து வேற எங்கேயாவது போய் தங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. வீரா, ஏன் வீரா நீ இப்படி புரியாமல் பேசுகிற, இது நல்ல வரனாக இருக்குது, மாப்பிள்ளையும் நல்லா சம்பாதிக்கிறாரு, நல்ல குடும்பமாக இருக்காங்க, அது மட்டும் இல்லை ராமச்சந்திரன் ஐயாவே இந்த சம்மந்தத்தை வந்து சொல்லியிருக்காரு, அவர் பேச்சுக்காக நம்ம மதிப்பு கொடுக்கணும்ல, அவரே வந்து உத்தரவாதம் கொடுக்குறாரு, அதனால நீ கொஞ்சம் யோசி அப்படின்னு சொல்லும்போது வீரா வந்துட்டு ரொம்ப பிடிவாதமாக, இங்கே பாருங்க, நான் என்னோட முடிவில் மாற்றிக்கிறதா இல்லை, நான் வந்து கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன்னா பண்ணிக்க மாட்டேன், அவ்வளோதான் அப்படின்னு சொல்கிறாங்க. இதோட இந்த ப்ரோமோ வந்து முடிச்சிருக்காங்க. என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.